வணக்கம் நண்பர்களே, நாம் ஏற்கனவே இந்த GM Astro Research YouTube சேனலில் முடக்கு ராசி பற்றி, முடக்கு ராசி எது, அதேமாதிரி முடக்கு ராசியோட பரிகார கோவில் என்ன, வைநாசி நட்சத்திரம் என்ன, அந்த கோயில் என்ன, யோகி கோயில் எது, அவயோகி கோயில் எது, திதிசூன்ய பற்றி, உங்கள் கர்ணநாதன் யார் அப்படின்னு பல விதமான வீடியோக்களை போட்டிருக்கேன். அது ரொம்ப உங்களுக்கு லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோக்கள் பதிவுகள். அந்த பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த வரிசையில் தான் இந்த பஞ்ச பட்சி சாஸ்திர நேரம் பற்றி உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த நேரங்களும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்ய உகந்த நேரமாக அமையும். இந்த பஞ்ச பட்சி நேரம் அந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்களாக செயல்படுது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேலை வாய்ப்புக்காக அப்ளிகேஷன் போடுறதுக்கோ, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கோ, அல்லது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அட்மிஷன் போடுறதுக்கோ, அல்லது பேங்க் லோனு அப்ளை பண்ணுறதுக்கோ, அல்லது இடம் வீடு வாங்கவோ, அல்லது போர் போடணும் அப்படின்னீங்கனாலும் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணணும், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணணும், இந்த வெளிநாட்டுக்கெலாம் இந்த இது மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு எடுக்கணும், அதெல்லாம் இந்த நேரத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குதுங்க. பொதுவாக எந்த சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் ஏற்ற காலமாக இருக்குது அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். இந்த நேரத்தில் ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம் இதெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. இந்த நேரம்தான் உங்களுக்கு மெஜாரிட்டியாக இருக்குங்க. அந்த வரிசையில் இன்று பார்ப்பது ஆந்தை, ஆந்தையோட பஞ்ச பட்சி. அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஆந்தை பஞ்ச பட்சி வரும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கீங்க, அது வளர்பிறையில் எந்தெந்த நட்சத்திரம் அப்படின்னா, இந்த ஆந்தை பறவையின் வளர்பிறை நட்சத்திரங்கள் எது அப்படின்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து அது வளர்பிறையாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஆந்தை பஞ்ச பட்சி தான் வரும். அதே மாதிரி தேய்பிறை நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரங்களில் நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களின் பஞ்ச பட்சி பார்த்திங்கன்னா ஆந்தையாகும். பஞ்ச பட்சி பறவை ஆந்தையாகும். நான் சொல்லும் இந்த நல்ல நேரத்தை உங்கள் வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தலாங்க.
இந்த பறவையின் பஞ்சபட்சி அரசு ஊன் நேரத்தை மையமாக கொண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. ஓகே, இப்போ இந்த நேரத்தை பார்ப்போம். இப்போ வளர்பிறை தேய்பிறைன்னு தனித்தனி அட்டவணை மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு டைரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ 1 by 1 ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு 1 by 1 first எழுதி வச்சுக்கோங்க. இதில் வளர்பிறை டைம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 8:25 to 10:48 காலையில், மாலை 3:37 முதல் 6 மணி வரையும். அதே இரவு டயத்தை வந்து பார்த்திங்கன்னா அதே 6 மணிலேருந்து 8:24 மிட் நைட்டில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 3:37 to 6 மணி. அடுத்து திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 8:24 வரைக்கும், அதே காலை 10:49 to 1:12 வரைக்கும். அடுத்து மிட் நைட்டில் 1:13 to மறுநாள் காலை 6 மணி வரை. செவ்வாய்க்கிழமை காலை 8:25 to 10:48 வரைக்கும், மாலை 3:37 முதல் 6 மணி வரைக்கும். அப்படியே கண்டினியூ ஆகுது. மாலை 6 மணிலேருந்து 8:24 வரைக்கும். மிட் நைட்டில் 3:37 to 6 வரைக்கும். அடுத்து புதன்கிழமை பார்த்தீங்கன்னா காலை 6 to 8:24, 10:49 to 1:12. அடுத்து மிட் நைட்டில் இரவு டைம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் 1:13 to 6 மணி வரைக்கும். அடுத்து வியாழக்கிழமை காலை 8:25 to 10:48 வரைக்கும், 1:13 to 3:36 வரைக்கும், 10:49 to இரவு 10:49 to 3:36 வரைக்கும் இரவு. அடுத்து வெள்ளிக்கிழமை 10:49 to 1:12 வரைக்கும், 3:37 to 6 மணி வரைக்கும், நைட்டு இரவு 8:25 to 1:12 வரைக்கும். அடுத்து சனிக்கிழமை காலை 6 to 8:24 வரைக்கும், 1:13 to 3:36 வரைக்கும், மாலை 6 மணி முதல் 10:48 வரைக்கும் இருக்குங்க. இது பூரா வளர்பிறை டைம். சரியா? அடுத்து தேய்பிறை நேரங்கள். தேய்பிறை நேரங்கள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை காலங்களில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நேரங்கள் இதெல்லாம். தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை காலை 10:49 டு 1:12, 3:37 டு 6. அப்படியே கண்டினியூ ஆகுது மாலை 6 மணிலேருந்து 10:48 வரைக்கும் இரவு. மாலை 6 மணிலேருந்து 10:48 வரைக்கும் இரவு கண்டினியூ ஆகுது. அடுத்து திங்கட்கிழமை காலை 8:25 முதல் 10:48, 3:37 டு 6, சாயந்தரம் 3:37 டு 6. அடுத்து இரவு வந்து பார்த்திங்கன்னா 10:49 டு 3:36, மிட் நைட் 3:36. அடுத்து செவ்வாய்க்கிழமை காலை 10:49 டு மதியம் 1:12 வரைக்கும். அடுத்து மாலை 3:37 டு 6 மணி வரைக்கும். அடுத்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து நைட்டு 10:48 வரைக்கும் நல்ல நேரமாக இருக்குது. அடுத்து புதன்கிழமை காலை 6 டு 8:24, 10:49 டு 1:12, மதியம் 1:12 வரைக்கும். அடுத்து நைட்டு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 8:24 வரைக்கும். அடுத்து மிட் நைட்டில் 3:37 முதல் மறுநாள் காலை 6 மணி வரை. அடுத்து வியாழக்கிழமை காலை 6 டு 8:24, 1:13 டு 3:36 மதியம். இரவு 1:13 முதல் மிட் நைட்டில் 1:13லேருந்து மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் இருக்குது. அடுத்து வெள்ளிக்கிழமை காலை 8:25 டு 10:48, 1:13 டு 3:36 மதியம். நைட்டு இரவு 8:25 முதல் 1:12 வரை. அடுத்து சனிக்கிழமை காலை 8:25 டு 10:48, 3:37 முதல் மாலை 6 மணி வரைக்கும். இரவு 10:49 முதல் நள்ளிரவு 3:36 வரைக்கும் இருக்குங்க. இந்த நேரங்கள்லாம் பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான எதிர்காலத்தை அடையலாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இந்த நேரத்தை எந்த விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.